G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எல்லாரையும் அரவணைச்சு போற பண்பு படைச்சவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு இது வந்து நல்ல மாசம்னு சொல்லலாம். குறிப்பா உத்தியோகஸ்தர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தர மாசமாவே இது அமையும். காரணம், வேலை பளு குறையும். அதே நேரம் சவால்களான வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த சவால்களான வேலையை நீங்க கொஞ்சம் பயத்தோட தான் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனாலும் அந்த சவால்களெல்லாம் ஒரு குருட்டுத்தனமான தைரியத்தோட அதை எதிர்கொண்டு நீங்க வெற்றியும் காண்பீர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கும். வேலையில சுறுசுறுப்பும் ஏற்படும். கீழே பணிபுரியறவங்ககிட்ட நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லதுதான். மேலதிகாரிங்க கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லதுதான். ஆனா எதுவுமே பெரிய பிரச்சனைகளுக்கு ஆளாகாது. குறிப்பா ஜனவரி இருபத்தெட்டுக்கு பிறகு எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத ஆதாயங்கள் ஏற்படலாம். அது வரைக்கும் நீங்க வந்து உங்களுடைய புத்தி மறதி ஏற்படுறதுனால மாத இறுதி வரை நீங்க வந்து சில அவஸ்தைகளையும் அனுபவிக்க நேரலாம். அதனால வந்து நீங்க மறதிக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இது வந்து யோகமான மாதம் தான். அழகு நிலையங்கள், அழகு சாதன பொருட்கள் வந்து விற்பனை செய்யறது, இரும்பு சார்ந்த தொழில்கள் பண்றது, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், அக்கௌண்ட்ஸ் சார்ந்த தொழில்கள், இதிலெல்லாம் பணிபுரியறவங்களுக்கு வந்து ஆதாயத்தை வந்து நீங்க பிப்ரவரி மாசத்துல வந்து எதிர்பார்க்கலாம். அதனால வந்து லாபம் வந்து உங்களுக்கு பெருகக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த மாத இறுதிக்கு பிறகு கணவன் மனைவியுடைய உறவு நிலைன்றது ரொம்ப மேம்பட்டதா இருக்கும். புரிதல் அதிகமாகும். அதனால மகிழ்ச்சி ஏற்படும். தேக ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்களுடைய தேக ஆரோக்கியம் வந்து சீர்கெட்டு இருந்தது கடந்த சில மாதங்களா. அதெல்லாம் வந்து இப்போ நிவர்த்தியாகி உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பு, இயல்பான சுறுசுறுப்பு உடம்புல ஏற்படும். உங்க வாழ்க்கை துணைக்கு இந்த மாத இறுதிக்கு பிறகு அவருடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். அவருடைய கை கால் குடைச்சலோ அல்லது அவருக்கு சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகளோ இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் அயற்சின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வந்து நீங்கும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் பிப்ரவரி மாதத்துல வந்து சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி, அவங்களுடைய ஆரோக்கியம் இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். வருகின்ற இருபத்தி ஒன்று அஷ்டமி செவ்வாய்க்கிழமையில இரவு நேரத்துல வெளியில நீங்க வெளியில போறதை தவிர்க்கணும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறது தேவையற்ற விபத்துகளை ஏற்படுத்தாது.
இதுவரைக்கும் தொழில் உத்தியோகத்துல மன அழுத்தத்தால ரொம்ப பாதிக்கப்பட்ட நீங்க இந்த மாதம் பொழுதுபோக்கு அம்சங்கள்ல, பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கலந்துக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கிறதுனாலையும், சுபகாரிய நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கிறதுனாலையும், விருந்து போஜனத்துல கலந்துக்கிறதுனாலையும் நீங்க இந்த மாசம் வந்து மிகுந்த சந்தோஷமா இருப்பீங்க. அதையே இந்த மாத சிறப்பு பலனா எடுத்துக்கலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, வாராகி.